Praise the Lord. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். பிசாசாகிய சாத்தானை ஆண்டவராகிய கர்த்தர் கெர்ச்சிக்கிற சிங்கத்திற்கு சமமாய் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு பழமொழி உண்டு, குலைக்கிற நாய் என்னைக்குமே கடிக்காதான், குலைச்சிக்கிட்டே தான் கிடக்குமா, அது யாரையும் கடிக்காதான். அடுத்தது, மனிதர்கள் ஆக்ரோஷமாய் கோபம் கொண்டு மற்றவர்களை பயமுறுத்துகிறபடி பேசுகிற எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் அந்த மனுஷனை எதிர்த்து ஒரு ரெண்டு வார்த்தை நீங்க பேசி பாருங்களேன், அவன் அப்படியே அடங்கி போயிடுவான். இப்படிப்பட்டவர்களுக்கு உள்ளாக பயம் திகில் என்று ஒன்று ஆளுகை செய்கிறபடியினால அதை வெளியே காண்பித்துக் கொள்ள கூடாதபடிக்கு அவர்கள் தங்களை தைரியசாலிகளாக காண்பித்துக் கொள்ளுகிறார்கள். பிசாசுனுடைய நிலைமையும் அதுதான். அவனுக்கு தெரியும், என்னைய சிலுவையில என் தலையை நசுக்கி சட்னி ஆக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளை இவளுக்கு விரோதமாய் இவனுக்கு விரோதமாய் எழுமுனா நம்ம கதை முடிஞ்சு போச்சு, அவர் சும்மா விடமாட்டார். எல்லா உண்மையும் அவனுக்கு தெரியும் பிரியமானவர்களே. ஆனாலும் ஆனாலும் அவனுடைய கௌரவத்துக்கு சும்மா கெர்ச்சிச்சு சத்தம் போட்டு காட்டிக்கிற வேண்டியதுதான். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏசாயா நாற்பத்தி ஐந்து நாலுல பார்க்கும் பொழுது, நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு என் நாமத்தை தரித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அடையாளமிடப்பட்ட கூட்டம் அல்லவா நாம் பிரியமானவர்களே. அந்த அடையாளம் சாதாரணமானதல்ல, அது கெர்ச்சிக்கிற சத்துருவை மேற்கொள்ளுகிற அடையாளம், கெர்ச்சிக்கிற சத்துருவை நடுங்க பண்ணுகிற அடையாளம் நம்முடைய நெற்றியில ஆண்டவர் போட்டிருக்கிறார். கலங்காதீங்க பிரியமானவர்களே. கோலியாத்தும் தாவீதுக்கு விரோதமாக கொக்கரித்து கொண்டிருந்தான், கூச்சலிட்டு கொண்டிருந்தான். ஆனால் நடந்தது என்ன? தாவீது சொன்னான், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன் என்று சொல்லி கோலியாத்தை அவன் வீழ்த்தினான், ஜெயித்தான். பிரியமானவர்களே, அதே தாவீது சொல்றான், ஆண்டவரே, நான் வானத்திற்கு சட்டைகளை அடித்தால் அடித்து பறந்தாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர், பாதாளத்துல போய் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர், சமுத்திரத்தை கடந்து போனாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை பற்றி பிடிக்கிறது என்று தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் எந்த இடத்துல இருந்தாலும், பாதாளத்திற்கு போய் நாம் மறைத்து கொண்டாலும் கூட அங்கேயும் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். அவருடைய கரம் நம்மை இறுக பிடிக்கிற கரமாய் இருக்கிறது. ஆனபடினால சத்ருவுக்கு, கெர்ச்சிக்கிற சிங்கத்திற்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில தைரியமாய் நாம் ஓடுவோம். தானியேலை குறித்து பார்க்கும் பொழுது, தானியேலுக்கு விரோதமாய் எழும்பின ஒரு கூட்டமானது அவனை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டது. அந்த திட்டமானது செயல்படுத்தும் பொழுது தானியேலுக்காக ஒரு சிங்க கெபி ஆயத்தம் பண்ணப்பட்டது. பிரியமானவர்களே, அந்த சிங்க கெபியில வைக்கப்பட்டிருந்த சிங்கமானது அநேக நாட்கள் ஆகாரம் போடப்படாமல் பசி வெறியோடு ஆக்ரோஷத்தோடு அந்த சிங்கமானது அதற்குள்ளாய் போடப்பட்டது. காரணம், தானியேலை தூக்கி போடும் பொழுதே இந்த சிங்கங்கள் தாவி அவனை கடித்து எலும்பு கூட இல்லாம அவனை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் ஒரு உண்மையை அறியாதிருந்த அறியாதிருந்தார்கள். அந்த கெர்ச்சிக்கிற சிங்கத்தை விழுங்கி போடுகிற யூத ராஜ சிங்கம் அந்த கெபியில உலாவிக் கொண்டிருந்தார் என்கிற உண்மையானது அவர்கள் கண்களுக்கு மறைவாய் இருந்தது. பிரியமானவர்களே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், பிசாசின் தலையை நசுக்கி உலகத்தை ஜெயித்தவர், சத்ருவை மேற்கொண்டவர், யூத ராஜ சிங்கம் அவர் நம்மோடு கூட எப்போதும் இருக்கிறார். பிரியமானவர்களே, காலையில எழுந்திருச்சு கிழக்கு வெளுக்கும் பொழுது ராஜா எழுந்து வேகமா போய் கேட்கிறான், தானியேலே, உன் ஆண்டவர் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? ஆமா ராஜாவே, நீர் வாழ்க. ஆண்டவர் தூதர்களை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்று சொல்லும் பொழுது தானியேல மேல தூக்க சொல்லி அவனுக்கு விரோதமாய் எழும்பின அந்த கூட்டத்தை மனைவி கணவன் பிள்ளைகளாய் சேர்ந்து அத்தனை பேரையும் கெபிக்குள்ளாய் போடச் சொல்லி ராஜா உத்தரவு கொடுத்தான். அந்த கட்டளை நிறைவேறுகிறது. இந்த கூட்டத்தை தூக்கி கெபிக்குள்ளாய் போடும் பொழுது தரையில போய் விழுவதற்கு முன்னதாகவே பசி வெறியில இருந்த அந்த சிங்கங்கள் தாவி குதித்து அவர்களை அப்படியே கடித்து விழுங்கி எலும்பும் கூட இல்லாதபடிக்கு தன்னுடைய பசியை ஆற்றி கொண்டது. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தானியேல் மீது தேவ கிருபை இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு முன்பாக அவன் குற்றமற்றவனாயிருந்தான். வேதவசனம் சொல்லுகிறது. ராஜாவாகிய மனிதனுக்கு முன்பாகவும் அவன் அநீதி செய்யவில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாமும் கர்த்தருக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் அநீதி செய்யாதவர்களாக குற்றமற்றவர்களாக நாம் காணப்படும் பொழுது கெர்ச்சிக்கிற சிங்கத்தை விழுங்குகிற ராஜ சிங்கமானவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். கர்த்ததாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.